Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற GK number இருக்கிற இந்த Toyota HiAce Dolphin LH113 இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஓடத்தில் விற்பனைக்காக நிற்கிது. இதில் டுவல் ஏசி வசதி இருக்குது. மூன்றாவது ஓனர், தேர்ட் ஓனரோட இந்த வேன் இலங்கையில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, அதில் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் லாஸ்ட்டு சொல்கிறாங்க என்று சொல்லிடலாம் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை நீங்கள் விற்பனை செய்யணுமா? இலங்கையில் இருக்கிறீங்க அல்லது வெளிநாடுகளிலிருந்து இலங்கையில் இருக்கிற உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால், அதுவும் என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு விற்பனை செய்யணும், அதோட டிக்டாக் சேனல்லையும் போட்டு உங்களுக்கு உங்களோட வேனோ உங்களோட காரோ உங்களோட வாகனத்தை சேல்ஸ் பண்ணி தரணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிரெக்டாகவும் நீங்கள் என்னோட கதைக்கலாம். கதைச்சு நீங்கள் என்னுடைய இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டிக்டாக் மூலம் உங்களோட வாகனங்களை விற்பனை செய்யலாம். அண்ட் என்னுடைய யூடியூப் சேனல் மூலமும் நீங்கள் விற்பனை செய்யலாம். விற்பனை செய்ய விரும்பினார்கள் மட்டும் இந்த வாட்ஸ்அப்புக்கு என்ன நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். Okay guys, welcome back to my channel. இது எத்தனாம் ஆண்டு மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1995ஆம் ஆண்டு வந்த மாடல், 1995 இது மாடல். இது எப்போ ரெஜிஸ்டர் பண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2001 2001ஆம் ஆண்டு இது ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சுருக்கிறாங்க. எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர், நான் தொடக்கத்திலே சொல்லியிருப்பேன், மூன்றாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது. கரெக்டாக இதோட மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH113, LH113 இதுதான் இதோட கரெக்டான மாடல். இதில் 4 டோர் 4 டோர் வசதிகள் இருக்குது. டுவல் ஏசி, முன்னுக்கு மற்றது பின்னுக்கு இருக்கிற ஏசிலாம் ஒர்க் பண்ணும். டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். அப்புறம் இந்த வேன் ஒரிஜினல் பார்ட்ஸோடையே நிற்கிது. அதாவது பார்த்தீங்கன்னா சில பேர் டோர் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, இல்லை பீலி சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒரிஜினல் பார்ட்ஸோடைய வந்த பார்ட்ஸோடையே அப்படியே விற்பனைக்காக நிற்கிது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதியும் உள்ளே இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த GK number இருக்கிற இந்த வாகனத்துக்கு, இந்த ஹயஸ் டால்ஃபினுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 72,50,000, 72,50,000 இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாக ஒரு வாகனம் தேடுறீங்க, இப்படி ஒரு வாகனம் தான் வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரைஸை விட கட்டாயம் அவங்க குறைச்சி தருவாங்க. கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு ஓனர் நம்பர் தாரேன், நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இந்த வேனை விற்பனை செய்கிறோட நீங்கள் நேரடியாக கதைச்சு ப்ரைஸ் குறைக்கிற பற்றி, மற்றும் இதை லீசிங் போடலாமா, மற்றது இன்னும் அதிகமான கேள்விகள் நீங்கள் இதை விற்பனை செய்கிறட்டே நீங்கள் கேட்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் இப்போ லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவும் குறைகள் இருந்துன்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் என் அடுத்தடுத்த வீடியோஸை நான் இன்னும் அப்டேட்டாக கொண்டு போய்க்கலாம். ஓகே, I think video உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்தேன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே உடனடியாக ஒருக்கா லைக்கை தட்டிடுங்க. தொடர்ந்து இதுபோல் இது மட்டும் இல்லை, சுமார் 700க்கும் மேற்பட்ட வாகனங்கள் என்னுடைய சேனலில் நான் விற்பனைக்காக போட்டிருக்கிறேன். நீங்கள் என்னுடைய சேனலை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னாவே தெரியும், என்னுடைய வாகனங்கள் இலங்கையில் இருக்கிற முழு வாகனமே என்னுடைய சேனலில் நான் விற்பனைக்காக போட்டிருக்கேன். வாகனம் வேண்டாம் நினைக்கிற நீங்கள் என்னுடைய சேனலில் போய் பார்க்கலாம் நீங்கள்.